ஹீலர் உபைது ரோமான், செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. சளி தொந்தரவு எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பொதுவாக வந்து குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், சளி வந்து வெளியே வரணுமா நுரையீரலை விட்டு, இல்லை உள்ளேயே தங்கணுமா? நம்ம எதற்காக சிகிச்சை எடுக்கிறோம்? முதல்ல அதை நாம் புரிந்து கொள்ளணும். ஃபஸ்ட்டு சளி பொதுவாக வந்து ஒரு அசுத்தம். நுரையீரலை விட்டு தான் வெளியேறக்கூடிய அந்த தும்மலாக இருந்தாலும் சரி, சளியாக இருந்தாலும் நம்ம பெரும்பாலும் அனுமதிப்பதில்லை. இந்த கழிவுகள் இப்போ நம்ம வந்து அமுக்கி வைத்து கொள்ளும்போது இந்த சளிகள் நாளை என்னவாக மாறுகிறது என்றால் பார்த்திங்கன்னா அதுதான் ஆஸ்துமா, வீசிங்கு, நிரந்தரமான சளி தொந்தரவு. ஏன்னா அந்த கழிவுகள் தங்கி ஒவ்வொரு தடவையும் வெளியேறதுக்கு முயற்சி பண்ணும்போதெல்லாம் அதை நம்ம தடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த உடம்பு செய்கிற வேலையை நிறுத்துறதுக்கு தான் நீங்கள் மருத்துவம் செய்கிறீங்களே தவிர அந்த கழிவுகளை வெளியேற்றி குணப்படுத்துவதற்கு நம்ம சிகிச்சை செய்வதில்லை. அதனால தான் இந்த தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இதுவும் தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக சளி பிடித்தால் ஆரோக்கியமானவர்னு தான் சொல்லுவேன். அது ஆரம்ப கட்டத்திலேருந்தே நம்ம வாழ்வியலும் உணவு பழக்கங்களையும் கடைபிடித்து உடல் வெளியாக்கக்கூடிய அதுவும் அத்தனையுமே கழிவு என்று புரிதல் இல்லாத ஒரு காரணம்தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் அடக்கி அடக்கி நோய்களாக மாற்றிக்கொண்டிருக்கின்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.